RVM auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில் ராஜாபட்டினம் பஸ் ஸ்டாப்பு, டோட்டலாக பால் டைரி பேக் சைடு நம்ம இடம். இந்த வண்டி நேற்று வந்து ஒரு 4 XL போட்டிருந்தாங்கய்யா. நம்ம 4 XL போட்டிருந்தால 77 வாழப்பாடி ரிஜிஸ்ட்ரேஷன் லோக்கல் நம்பர் ஒரு ஹெவி டியூட்டி 2015 கொடுத்துருந்தேன், போட்டிருந்தேன். ஐயா வந்து கேட்டிருந்தாரு. ஏற்கனவே நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணி கேட்டிருக்காரு. நேற்று ஃபோன் பண்ணியிருந்தாரு. காலையில் 7:30 மணிக்கு 8 மணிக்கு வரேன்னாரு. வந்துட்டாரு. வண்டி கொடுத்தாச்சு. TN 77 இந்த வண்டி கொடுத்தாச்சு, லோக்கல் வண்டி. இந்த வண்டிக்காக யாரும் கால் பண்ண வேணாம். மீதி அந்த 3 வண்டியில் வந்து கேட்டிருக்காங்க. தேவைப்பட்டுச்சுன்னா என்னை கூப்பிடுங்க நண்பர்களே. நாளைக்கு மதியம் வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், வந்து எடுத்துக்கலாம். நாளைக்கு ஈவினிங்க்கு மேலே நான் திருப்பதி போகிறேன். அடுத்தது வந்து செவ்வாய்க்கிழமை முழுமையாக யாரும் கால் பண்ண வேணாம். புதன்கிழமை நான் வந்துடும், அன்றைக்கி டெலிவரி எடுத்துக்கலாம். நம்மள புக் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா சொல்லுங்கள், புக் பண்ணி அனுப்பிக்கலாம். அந்த ஆப்ஷன் உண்டு. ஐயாட்ட பேசுவாங்க.
வாங்க.
சும்மா இருங்க, சொல்லுங்க, பேசுங்க.
வண்டி நேற்று பார்த்தேங்க, ஒரு ஆடு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு வண்டி பார்க்கறதுக்கு, நீட்டாக இருந்துச்சு.
அப்படியே அங்கே
அதனால தான் நேற்றே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வண்டி வந்து எடுத்துட்டேன். நேற்று ஃபோன் பண்ணி சொன்னோன்னே இன்னைக்கு காலைல 8 மணிக்கு வந்து இப்போது டெலிவரி எடுத்தேங்க. பணத்தை கொடுத்து வண்டி டெலிவரி பண்ணிட்டு ரொம்ப நல்லா இருக்கு வண்டி பார்க்கறதுக்கு.
வண்டி ஓட்டி பார்த்தீங்களா ஐயா?
ஓட்டி பார்த்தேன், வண்டி நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன்.
மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாம், பரவாயில்ல, திருப்தியாக இருக்குது. ஏன்னா நான் ஏற்கனவே அவரை வந்து ஒரு மாசமா நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இப்போ வந்து வண்டி எடுத்தேன்.
சரி,
இதை யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் ஆடு போட்டுக்கிட்டே இருக்காரு. நம்ம கஸ்டமர் பார்த்து ஒரு நல்லதாக பார்த்து நம்ம வாங்கிக்கிறோம். வந்து டக்குன்னு எடுத்தாச்சு, நல்லதாக அமைஞ்சாச்சு.
பார்த்தது மனசு திருப்திங்களா? எது வேலை பரவாயில்லைங்களா ஐயா?
ஆமாம், ரேட்டும் நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லதுங்க.
சரிங்க. நம்ம ஊர் என்ன ஊருங்க?
யாருங்க? நான் சேலம் அம்மாப்பேட்டையில் இருக்கேன்னு வச்சுங்களேன்.
நம்ம என்ன சேலம், சேலம் அம்மாப்பேட்டை, சேலம் மாவட்டம், சேலத்துலேயே சிட்டியில் அம்மாப்பேட்டை எடுத்திருக்காங்க.
ஆமாம், சரிங்களா, நல்லா இருக்கு வண்டி, திருப்தியாக இருக்குன்னு வச்சுங்களேன்.
திருப்தி
யாருக்காவது விருப்பப்பட்டா வந்து பாருங்க, வண்டி நல்லா இருக்கு. கையில் ஒரு 5-6 வண்டி என்னமோ வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன்.
சரி இருக்கு.
வீடியோ பார்த்து பேசுகிறோம், நம்ம நேரடியாக பேசுகிறோம், அது வேற மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது நல்லது. இப்போ வண்டிங்கெல்லாம் இருக்கு. யாருக்கு விருப்பப்பட்டா நல்லா வந்து வாங்க. நல்ல கஸ்டமர் அவரு, நல்லா திருப்தியாக செஞ்சு கொடுங்க. Okay, thank you.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்பவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.